பூக்கள் பூத்திடும் பாபா பொன்மலர் பாதம் பணிந்தோம் பாபா. அன்னையை போலே காத்திடும் பாபா சர்வேஸ்வரனே சாய் பாபா சர்வேஸ்வரனே சாய் பாபா. மந்திரமானதும் உன் பெயர் பாபா, மனக்குறை நீக்கும் மகத்துவம் பாபா. ஜென்மங்கள் யாவிலும் துணை நீ பாபா சர்வேஸ்வரனே சாய் பாபா. ஓமத்தின் மொழியாய் பேசிடும் பாபா மண்ணுயிர்க்கெல்லாம் தலைவன் பாபா. பௌர்ணமி நிலவாய் ஒளி தரும் பாபா சர்வேஸ்வரனே சாய் பாபா. சீரடி மண்ணில் தோன்றிய பாபா செய்தாய் பற்பல அற்புதம் பாபா. பூவடி தந்து அருள்வாய் பாபா சர்வேஸ்வரனே சாய் பாபா சர்வேஸ்வரனே சாய் பாபா. பரம்பொருள் நீ என அறிந்தோம் பாபா, பக்தியில் உன்னையே தொழுவோம் பாபா. கரங்களை நீட்டி அருள்வாய் பாபா சர்வேஸ்வரனே சாய் பாபா சர்வேஸ்வரனே சாய் பாபா. குழந்தையின் உள்ளம் கொண்டாய் பாபா, குறைகளை நீக்கும் குருவே பாபா. நிழல் தரும் மரமாய் நின்றாய் பாபா சர்வேஸ்வரனே சாய் பாபா சர்வேஸ்வரனே சாய் பாபா சர்வேஸ்வரனே சாய் பாபா சர்வேஸ்வரனே சாய் பாபா. ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.